நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இருபத்தஞ்சி இருபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் அவர் சொன்னது இப்பொழுது சரியாக வருகிறது நாட்கள் கடந்தாலும் பன்னெண்டு வருடங்கள் சென்றாலும் இந்த உண்மைகள் மறைக்கப்பட முடியாது அது புதைக்கப்பட்டிருந்தாலும் அது வெளிவரும் பதிமூன்றாவது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியல் ஒரு பின்னிணைப்பு அல்ல ஒரு அனெக்ஷர் இல்லை அது எங்களுடைய அரசியல் அமைப்பு ஒருவரும் இருபதாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி வருகிறேன்னு சொல்கிறீங்களே இருபத்தி ஓராந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி வருகிறேன்னு சொல்கிற அரசியல் அமைப்பை நடைமுறைப்படுத்துவோம் அரசியல் அமைப்பை நாங்கள் பேணி பாதுகாப்போம் என்று சத்திய பிரமாணம் செய்த ஜனாதிபதியும் அமைச்சர்களும் அரசாங்கமும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த தவறுகிறார்கள் உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறிய செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து வவுனியா நகரில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது இன்றைக்கு யாழ் ஊடக மைய வடமராட்சி ஊடக இந்த எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துறையிலே நடந்த படுகொலைகள் சம்பந்தமான ஆவணப்படுத்தப்பட்ட விவரங்கள் ஐடிஜேபி என்று சர்வதேச நீதி கோரும் நிறுவனம் ஆஸ்திரேலியாவிலே இருந்து இயங்குவது ஒவ்வொரு நாடுகளிலேயும் பல செயற்பாட்டாளர்கள் அதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் தென் ஆப்பிரிக்கை சேர்ந்த நிபுணர் குழுவிலே மூவர் அடங்கின நிபுணர் குழுவிலே இருந்த திருமதி யஸ்மின் சூக்கா நாள் பிபிசி இலங்கைக்கான ஊடகவியலாளராக இருந்த ஃப்ரான்சிஸ் ஹரிசன் ஆகியோர் அதிலே ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள் இலங்கையிலே நடந்த அட்டோழியங்கள் சம்பந்தமாக சர்வதேச குற்றங்கள் இழைக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக இந்த நிறுவனம் மிக நீண்ட காலமாக இப்பொழுது பல ஆராய்ச்சிகளை செய்து பல ஆவணப்படுத்தல்களை செய்து அதனை ஐநாவுக்கு விசேடமாக எஸ்எல்ஏபி என்கின்ற ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் அவர்களுக்கு இந்த ஆவணங்களை பாரப்படுத்தியிருக்கிறார்கள் தாங்களும் இந்த ஆவணங்களை வைத்திருக்கிறார்கள் அந்த வகையிலே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவட்டித்துறை படுகொலைகள் அதே அதோடு பலருடைய காயமுட்ட பலருடைய சரித்திரங்கள் பொருள் சேதங்கள் இவற்றையெல்லாம் கணிப்பிட்டு இழப்பீட்டுக்கான அலுவலகம் ஆஃபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் இப்பொழுது இலங்கையிலே இயங்குகிறது இயங்குவதாக சொல்லுகிறார்கள் அண்மையிலும் அந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு நான்கு பேர் புதிதாக நியமிக்கப்பட வேண்டியதாக இருந்திருக்கிறது ஏற்கனவே இருந்த ஐந்து பேர்லே ஒருவர் மட்டும் அவருடைய காலம் முடியாமல் எஞ்சியிருந்தார் அது மேஜர் ஜெனரல் பாலித்த ஃபர்னாண்டோ ஒரு இராணுவ பின்னணியை கொண்ட ஒருவர் இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்தின் உள்ளே உறுப்பினராக இருந்திருந்த வேளையிலே இன்னும் நான்கு பேர் நியமிக்கப்படுகிற போது கடற்படையிலே தளபதியாக இருந்த டெரன்ஸ் சுந்தரம் என்கின்ற ஒருவரும் அதே போல் பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிக செயலாளராக காணி விடயங்களில் எங்களுடைய காணிகள் அபகரிக்கப்படுகிற போதெல்லாம் அந்த விடயங்களை முன்னின்று செய்த திருமதி வசந்தா பெரேரா என்கின்ற ஒரு பெண்மணியும் அந்த நான்கு பேரிலே இருவராக இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதிக்கு பெயர் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆகவே ஐந்து பேர்கள் கொண்ட அந்த இழப்பீடுகளுக்கான அலுவலகத்திலே மூன்று பேர் இராணுவ பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் இது மிகவும் விசனத்துக்குரிய ஒரு விடயம் இந்த அலுவலகத்திலே ராணுவ பின்னணியை கொண்டு எவருமே இருக்கக்கூடாது ராணுவத்தினாலே தான் பல்வேறு பாதுகாப்பு தரப்பினர்களாலே தான் இழப்பீடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன ஆகவே அது சம்பந்தமான கோரிக்கைகள் வருகிற போது அதை சரிபார்த்து இழப்பீடுகள் கொடுப்பதா இல்லையா என்று தீர்மானிக்கிற ஐந்து பேர் கொண்ட சபையிலே மூவர் இராணுவ பின்னணியை கொண்டவர்களாக இப்பொழுது இருக்கிறார்கள் எது எப்படியாக இருந்தாலும் இந்த எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பல்வெட்டுத்துறை படுகொலை சம்பந்தமான இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தற்போது உத்தியோகபூர்வமாக அவர்களிடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிறதாக திரு அனந்தராஜ் இந்த உடையத்திலே அந்த வேளையிலே கண்கண்ட சாட்சியாக இருந்தவர் சொல்கிறார் இந்த ஆவணப்படுத்தல்களை செய்வதற்கு அவர் முன்னின்று செயற்பட்டிருக்கிறார் நேரடியாக கண்கண்ட சாட்சி எத்தனையோ வருடங்கள் கலைஞ்சிருந்தாலும் கூட இது ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் இப்பொழுது அது சிறப்பான முறையிலே சரியான விதத்திலே இழப்பீடு கோருவதற்கான முறையிலே அது ஆவணப்படுத்தப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது இப்படியாக எங்களுடைய மக்கள் பல்வேறு இடங்களிலே பலதரப்பட்டவர்களால் கொல்லப்பட்டதும் பாதிக்கப்பட்டதும் ஒருவருக்கும் தெரியாமல் புதைக்கப்பட்டதும் இப்பொழுது பல இடங்களிலே அது வெளிவருகிற ஒரு நிலைமையிலே இருக்கிறது செம்மணி மனித புதைகுலி என்பது மிக மிக மோசமான ஒரு சிறிய சதுரத்துக்குள்ளேயே இருநூற்றி ஐம்பதுக்கு கூடுதலான உடல்கள் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன அடுத்த நடவடிக்கை எடுப்பதற்கு நிதி இல்லை அல்லது நிதி இன்னும் வந்து சேரவில்லை என்ற சாட்டை சொல்லி அது இப்பொழுது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது ஏனென்றால் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் அகழ்ந்தால் முந்நூறு நானூறுக்கை தாண்டிவிடும் இப்படியாக அந்த இடத்திலே முந்நூறுக்கும் நானூறுக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையானவர்களை நாங்கள்தான் புதைத்தோம் என்று தொண்ணூற்றொன்பதாம் ஆண்டிலேயே நீதிமன்றத்தில் வைத்து லான்ஸ் கோப்ரல் சோமராட்ட ராஜபக்ச சொல்லியிருக்கிறார் அந்த வேளையிலே அதை சென்று அந்த மனித அவர் காண்பித்த இடத்திலே தோண்டிய போது பதினைந்து எலும்புக்கூடுகள் தான் கண்டெடுக்கப்பட்டன ஆனால் அதுக்கு அண்மித்த இடத்திலே சிந்துபாதி பாதி இப்போ இந்து மாயாணத்தில் தற்போது நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கன ஆகவே இருபத்தஞ்சி இருபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் அவர் சொன்னது இப்பொழுது சரியாக வருகிறது ஆகவே நாட்கள் கடந்தாலும் பன்னெண்டு வருடங்கள் சென்றாலும் இந்த உண்மைகள் மறைக்கப்பட முடியாது அது புதைக்கப்பட்டிருந்தாலும் அது வெளிவரும் என்கின்ற நம்பிக்கையிலே நாங்கள் நீதிக்கான எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை தொடர்கிறோம் இந்த பிரதேசத்திலே இப்படியாக பலவிதமான கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன இதற்கு அண்மித்த வேல்வாட்டுத் துறை அண்மித்த பகுதியிலே பொலிகண்டி கருகாமையிலே ஒரு வாசிய மக்கள் பூட்டி வைத்து கொலை செய்யப்பட்ட சம்பவமும் இருக்கிறது அதே போல் எப்போது அனந்தராஜா அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தபோது உடுப்புட்டி பெண்கள் உள்ளேயே சிலர் கொண்டு புதைக்கப்பட்ட ஒரு சம்பவம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆகவே புதைத்து விட்டால் அது இல்லாமல் போய்விடும் காணாமல் போய்விடும் அதுக்கு பிறகு அவரும் அதனை கண்டு படிக்க முடியாது என்று நினைத்திருந்தாலும் இருபது முப்பது நாற்பது வருஷங்களுக்கு பிறகு கூட அந்த தடயங்களை கண்டெடுக்க முடியும் அதை ஆராய்ச்சி செய்ய முடியும் அந்த பரிசோதனைகளில் இருந்து அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியும் யாரால் இது செய்யப்பட்டது என்பதும் கண்டுபிடிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று தற்போதைய அரசாங்கம் சொல்கிறது இனத்துவேஷம் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் நல்ல விஷயம் இனத்து வேஷம் இருக்கக்கூடாது ஆனால் ஒரு இனத்தை இன்னொரு இனம் இன்னவிதமாக கீழ்ப்படுத்தி வன்முறையை உபயோகித்து அவர்களை அடக்கி ஆளுகிற ஒரு சூழ்நிலையிலே இப்படியான பல சம்பவங்கள் நடந்திருந்தால் நல்லிணக்கம் அதுக்கு பிறகு ந அதற்கு பிறகு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் முதலாவது எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்த இனம் ஏன் அந்த போராட்டத்தை தங்களுக்கான ஜனநாயக போராட்டத்தை தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற போராட்டத்தை ஏன் நடத்தினார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அதற்கான நிவாரணம் வழங்கப்படுவனும் நிவாரணம் வழங்குவதாக இருந்தால் ஒரு சரியான முறையான அரசியல் தீர்வு கொடுக்கப்பட வேண்டும் பல விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்களே எங்களை ஆளுகிற வண்ணமான ஒரு அரசி அரசு மாற்றம் ஏற்பட வேண்டும் ஆனால் அது மட்டும் போதாது அப்படியாக அந்த மாற்றம் ஏற்படு ஏற்பட்டு விட்டால் மட்டும் நல்லிணக்கம் ஏற்பட்டு விடாது அது அதே போல் இந்த அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிறதே போல இனிமேல் நாங்கள் அனைவரையும் சமமாக மதித்து நடந்தால் அதற்கு பிறகு நாங்கள் பின்னோக்கி பார்க்க தேவையில்லை என்பதைப் போல சொல்லுகிறார்கள் அதுவும் நடக்காது ஏனென்றால் இந்த வடுக்கல் ஆழமானவை இதனாலே அநீதி இழைக்கப்பட்ட மக்கள் ஓடு நல்லுறவு அல்லது நல்லிணக்கம் ஒன்று ஏற்படுவதாக இருந்தால் அதற்கான நீதி செய்யப்பட வேண்டும் அடிப்படையிலே அதற்கான நீதி செய்யப்படாமல் நாங்கள் முன்னேற முடியாது என்பதையும் எங்களுடைய மக்கள் மிக மிக திடமாக சொல்லி வருகிறார்கள் ஆகையினாலே நல்லடக்கம் நல்ல விடயம் அரசியல் மாற்றம் தேவையான விடயம் அதே போல் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நிவாரணம் அதற்கான நீதி அதற்கான இழப்பீடு கொடுக்கப்படுவதும் அத்தியாவசியம் ஆகையினாலே இன்றைக்கு இந்த எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வெட்டுத்துறை படுகொலை சம்பந்தமான ஆவணப்படுத்தலும் இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு அதனை சமர்ப்பித்த விடயத்தை வெளிப்படுத்துகிற இந்த நிகழ்விலே இது போன்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் ஆவண ஆவணப்படுத்தி வெளிப்படுத்த வேண்டியது அத்தியாவசியம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன் இந்த விடயத்திலே மிகவும் ஆர்வமாக பலர் இதனை மறந்திருந்தாலும் கைவிட்டிருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் இதனை ஆவணப்படுத்தி வெளிப்படுத்துவதிலே முன்னின்று செயற்பட்ட திரு அனந்தராஜ் மாசர் அவர்களுக்கு எங்களுடைய மக்கள் சார்பிலே நன்றியையும் நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் அண்மையிலே முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த பில் மாசர் முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பு செய்காளர் உள்ளிட்டவர்கள் இது இந்த போர்க்கூட்ட தொடர்பான பல விடயங்களை கூறி வருகின்ற இதுவரை காலமும் ஒன்றாக இருந்து இப்போது அந்த விடயங்களை அவர் வெளிக்கொண்டு வருவதற்கு என்ன காரணம் எனக்கு தெரிந்த வரையிலே பாராளுமன்றத்திலே கூட பல தடவைகளிலே அவர் சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் தயார் சர்வதேச விசாரணையை எதிர்கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று பாராளுமன்றத்திலே இதற்கு முன்னரே பல தடவைகளிலே அவர் பேசியிருக்கிறார் அதைத்தான் அவர் திரும்ப சொல்ல நினைப்பேன் இந்த பதிமூன்றாவது திட்டம் மாகாண சபை விவகாரம் என்பது சர்வதேசமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை அறுபதாவது நினைவு அமல்களே கொண்டு வரப்படும் என்றால் அங்கே அந்த புரியாமல் ஒரு தமிழ் மக்களுடைய விடியத்தில் உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒரு வடிவமாக சொல்லப்பட்டிருக்கின்றது இந்திய தரப்பு கூடிய கூடியவியம் இந்த சர்வதேசத்தால் அது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த பதிமூன்றாவது திட்டச் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு மாகாண சபை எதிர்கொள்வது தொடர்பாக தமிழ் தரப்பினுடைய நடவடிக்கைகளிலே உங்களுடைய வகிவாக அப்படி இருக்கும் பலதரவைகளே நான் சொல்லியிருக்கிற உடையம் பதிமூன்றாவது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியல் அமைப்பிலே ஒரு பின் இணைப்பு அல்ல ஒரு அனெக்ஷர் இல்லை அது எங்களுடைய அரசியலமைப்பு பதிமூன்றாவது திருத்தமும் அரசியல் ஒரு பகுதி பதினான்காவது திருத்தம் பதினைந்தாம் திருத்தம் பதினாறாம் ஒருவரும் இருபதாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி வருகிறேன்னு சொல்கிறீங்களே இருபத்தி ஓராம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி வருகிறேன்னு சொல்கிற பதினாறாம் திருத்தத்தை கூட மொழி சம்பந்தமான விடத்தை பதினாறாம் திருத்தத்தை நடவடிக்கப்படுத்துகிற பதினாறுன்னு சொல்லி வருவதை சொல்வதில்லையே அரசியலமைப்பிலே மொழிக்கான உறுதி இருக்கிறது அதனை நடவடிக்கைப்படுத்துங்கள் என்று தான் சொல்கிறோம் அரசகர்ம மொழி வடக்கு கிழக்கிலே தமிழ் மொழி அது அரசியலமைப்பிலே இருக்கிறது அது வந்தது பதினாறாம் திருத்தத்தில் ஆனபடியாக பதிமூன்று பதிமூன்று ரெண்டு பதிமூன்றை திரும்ப திரும்ப சொல்லி அதை ஏதோ அரசியலமைப்புக்கு வெளியிலே இருக்கிற ஒரு விவகாரமாக காண்பிப்பது தான் நாங்கள் செய்கிற தவறு ஊடவியலாளர்களும் பதிமூன்று பதிமூன்று பதிமூண்டு அன்று ஏதோ அது வேற ஒரு ஆவணம் போல் பேசிக்கொண்டிருக்க தவிர்க்க வேண்டும் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த இல்லை அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவோம் அரசியலமைப்பை நாங்கள் பேணி பாதுகாப்போம் என்று சத்தியப்பிரமாணம் செய்த ஜனாதிபதியும் அமைச்சர்களும் அரசாங்கமும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த தவறுகிறார்கள் இது அவர்களுடைய அரசியலமைப்பு தங்களுடைய அரசியலமைப்பை நடைமுறை தவறுகிறார்கள் என்பதுதான் விடயம் ஆகவே இந்த தடவை நான் நினைக்கிறேன் ஜெனிவா அமர்விலே ஆரம்ப நிகழ்விலேயே இந்தியா செய்த கூட்டிலே அப்படியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள் அரசியலமைப்பிலே இருக்கிற விடயங்கள் பாராண மாகாண சபை இயங்க வேண்டும் அதற்கான தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் தான் சொல்கிறோம் நீங்கள் உங்களுடைய அரசியலமைப்பை நாங்கள் மீறுவோம் ஒன்று பல தடவைகளில் பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லப்படுகின்றது ஆனால் நீங்களே தொடர்ச்சியாக அப்பட்டமாக அரசியலமைப்பை மீறி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய அரசியலமைப்பை நீங்களே நடைமுறைப்படுத்துங்கள்